அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேஎஸ்வி. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இதுதான் நம்ம மொதல் விட்ட பேர், முதல் ஜோடி. இந்த ஜோடியோட முட்டை விட்டுருக்கான்னு பார்க்க போகிறோம். இவங்க முதல் பேரோட ரெண்டு முட்டை விட்டுருக்காங்க. இதுதான் ரெண்டு முட்டை. சந்தோஷமாக இருக்குது. நம்மளோட முதல் பேர் முட்டை வச்சுருக்காங்க. அவங்க முட்டையை சேஃப்டி பண்ண போயிட்டாங்க உள்ள. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னுடைய சேனலுக்கு. என்னுடைய சேனல் பேர் love birds, KSV love birds. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.